தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாநகர சபைக்குட்பட்ட நாவற்குடா வட்டாரத்துக்கான தேர்தல் பிரச்சார கூட்டம் இன்று திங்கட்கிழமை 21/4/2025 மாலை நாவற்குடா பிரதான வீதியிலுள்ள கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்றது. ஆரம்பத்தில் கட்சி அலுவலகம் மாவட்ட அமைப்பாளரால் நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து நடனம், தேர்தல் பிரச்சாரங்கள் இடம்பெற்றது. இப்பிரச்சார கூட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கந்தசாமி பிரபு, பிரதி வெளிவிவகார வேலைவாய்ப்பு அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர, மட்டக்களப்பு மாவட்ட தேசிய மக்கள் சக்தி அமைப்பாளர் தோழர் திலகநாதன், மட்டக்களப்பு மாநகர சபை முதன்மை வேட்பாளர் கலாநிதி கனகராஜா பிரேம்குமார் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட மகளிர் அணி தலைவி தோழி செல்லப்பெருமாள் வனிதா உட்பட கட்சி பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எமது மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்
ஒரு தேர்தலாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. வருகின்ற மாதம் 6ஆம் தேதி இந்த தேர்தல் நடைபெறுவதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் மட்டக்களப்பு மாநகர சபையில் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். மாநகர சபை மாத்திரம் கிடையாது, மட்டக்களப்பு மாவட்டத்தின் அனைத்து பிரதேச சபைகளும், அதாவது 12 பிரதேச சபைகளிலும் நாங்கள் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்களது அனைத்து சபைகளும் இன்று தயார் நிலையில் நாங்கள் எங்களது தேர்தல் பிரச்சார கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த நாடு கடந்த வருடங்களில் எப்படிப்பட்ட ஒரு இன்னலான ஒரு சூழ்நிலையில் இருந்தது என்று சொல்லி, நாங்கள் பல அசௌகரியங்கள் மத்தியிலே தான் எங்களது தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டிருந்தோம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட இந்த நாட்டில் ஒரு புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்துடன் ஒரு முன்னேற்றகரமான பாதைக்கு எங்களது நாடு இன்று முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அதன் பின்னர் இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்றிருந்தது. அதிலேயும் கூட நாங்கள் அதிகூடிய பெரும்பான்மையை பெற்று இந்த நாட்டை நாங்கள் சரியான முறையில் நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றோம். அதாவது மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை விட அதிகமான ஒரு பெரும்பான்மையுடன் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் எங்களுக்கு மிக முக்கியமாக அமைந்திருக்கின்றது. காரணம், தேசிய ரீதியில் எங்களது ஆட்சி அதிகாரங்களை சரியான முறையிலும் அதே நேரம் மக்கள் நேயமிக்கதாக எங்களது ஆட்சி அதிகாரங்களை நாங்கள் கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கான அடிமட்ட விடயமாக, அதாவது கிராம மட்டத்தில் இந்த கட்டமைப்பை சரியான முறையில் நிர்வகித்து நாங்கள் எதிர்பார்த்த இலக்குகளை கிராமம் வரைக்கும், அதாவது உங்கள் ஊர் வரைக்கும் கொண்டு சேர்ப்பதாக இருந்தால் நிச்சயமாக இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் எங்களுக்கு நிச்சயம் அவசியமாக இருக்கின்றது. அதிலேயும் அனைத்து சபைகளும் நாங்கள் நிச்சயமாக வெற்றி கொள்ளும் நிலைமைத்தான் தற்போது வரைக்கும் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். வெற்றி கொள்ளும் பட்சத்தில் கடந்த 12ஆம் தேதி மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வருகை தந்திருந்த எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் குறிப்பிட்டது போன்றது இந்த தேர்தலை நாங்கள் வெற்றி பெற்றும் தொடர்ச்சி தேசிய சக்தி அரசாங்கம் இந்த நாட்டை கையேற்பது போன்று இந்த சபைகளை கையேற்கும் போது இந்த சபையினூடாக நாங்கள் நிதி பங்கீடுகளை சரியான முறையில் வழங்கி அதை சரியான முறையில் பயன்படுத்தி எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளும் மோசடியும் இல்லாத வகையில் நாங்கள் அதை உங்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்போம் என்பதுதான் எங்களது கருதுகோளாக இருந்தது. அந்த அடிப்படையில் நாங்கள் மட்டக்களப்பு மாநகர சபையில் சிறந்த போட்டியாளர்களை நாங்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு அவர்களை நாங்கள் தயார்படுத்தியிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த நாவற்குடா வட்டாரத்தில் போட்டியிடுகிற வேட்பாளர் ஐயா அவர்கள் சிறந்த ஒரு போட்டியாளர். எனவே இந்த மக்கள் மத்தியிலும் இந்த வட்டாரத்தில் இருக்கின்ற மக்கள் மீதும் மிகுந்த அன்பு கொண்டவர். அதே நேரம் சமூக அக்கறையோடு செயற்படுகின்ற ஒருவர். தனது வாழ்நாளிலே அனைத்தையும் இந்த மக்களுக்காக விட்டுக் கொடுத்து தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து பயணிக்கின்ற ஒருவராக மகேந்திரன் ஐயா அவர்கள் இருக்கின்றார். ஆகவே நாங்கள் இந்த முறை இந்த தேர்தலில் முக்கியத்துவத்தின் அடிப்படையிலே நிச்சயமாக இவர்களை போன்றவர்களை நாங்கள் வெற்றி பெற செய்து சபைகளுக்கு மாநகர சபை அனுப்பும் பட்சத்திலே நிச்சயமாக சிறந்த ஒரு மாநகர சபையாக இந்த மட்டக்களப்பு மாநகர சபையை நாங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். அதே போன்று எங்களது தலைமை வேட்பாளராக நாங்கள் நிர்ணயித்திருப்பது
என்று அது எங்களுக்கு என்னென்று விளங்கல்ல. பெரிய சத்தம் போட்டு மற்றாக்களை விமர்சிக்கிறது தான் அந்த பேச்சு ஆற்றலோ திறமையோ இல்லைன்னு.
நாங்க மக்களுக்கு வருங்காலத்துல என்ன செய்ய போறோம், எங்கட திட்டங்கள், அதுகளை மட்டும்தான் நாங்க கதைப்போம். பொய்யான வாக்குறுதிகளை நாங்க கொடுப்பதில்லை எந்த மேடையிலும். மற்றவங்களை விமர்சித்து எங்கள் நேரத்தையும் உங்கள் நேரத்தையும் வீணாக்குவதும் இல்லை. நாங்கள் குறுகிய ஒரு பேச்சு பேசினாலும் அதில் உண்மையாத்தான் இருக்கும். நாங்க பேசுற ஒவ்வொரு பேச்சிலையும் உண்மையான பேச்சும் உண்மையான வாக்குறுதிகளும் தான் அந்த இடத்துல இருக்கும். எனவே எங்கட பெண்கள் இதுல அதிகமா வந்திருக்கிறீங்க, பெண் தோழிகள், எனக்கு சந்தோஷமா இருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்ட பெண்கள் அணி தலைவி என்ற வகையில, என்னென்று சொன்னா, எங்களுக்கு சம உரிமையை தந்தது இந்த தமிழ் எங்களை தேசிய மக்கள் சக்தி தான். இவ்வளவு காலமும் பெண்களுக்கு சம உரிமை உரிமை என்று பேசியிருக்கிறாங்க. ஆனா யாருமே தரல தானே. எங்களை கௌரவப்படுத்தினது எங்களுக்கு சம உரிமை தந்து எங்கள் தேசிய மக்கள் சக்தி தான். எங்கட மாவட்டத்தில நல்ல ஒரு மாற்றம் வாரத்துக்கும் ஏற்படுத்துறதுக்கும் எங்கட பெண்கள் நினைத்தால் மாத்திரம்தான் முடியும். ஏனென்று சொன்னால் 52% பெண்கள் தான் இருக்கிறோம். நாங்க நினைத்தால்தான் இந்த வெற்றியை உறுதிப்படுத்த முடியும். எனவே பெண்கள் தேசிய மக்கள் சக்தியோட நீங்க கைகோர்க்க வேண்டும். எங்கள் மகளிர் அணியோடையும் நீங்க இணைந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கான பல அபிவிருத்தி திட்டங்கள் இருக்கிறது. எங்கட மாவட்டத்துல தான் நிறைய பெண்கள், யுத்தத்தால கணவரை இழந்த பெண்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய வாழ்வாதார திட்டங்கள் கொடுக்கணும். அவங்களோட வாழ்க்கை தரத்தை, பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்றதுல நாங்க உறுதியா இருக்கிறோம். அவங்களுக்கான நிறைய வேலை திட்டங்கள் இருக்கிறது. எங்கட அரசாங்கம் வந்து இன்னும் 4 மாதங்கள் தான் முடிந்திருக்கிறது. எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத பல வேலை திட்டங்களை தேசிய மக்கள் சக்தி செய்து கொண்டிருக்கிறது. அதிலும் எங்கட மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் எதிர்பார்த்தது, எங்கள்கிட்ட கேட்டதெல்லாம் ஊழல்வாதிகளை புடிங்க, கள்ளர்களை புடிங்கன்று. அது ஒவ்வொன்றா நடந்து கொண்டிருக்குதா இல்லையா? நடக்குது தானே. இப்பயும் ஒரு நியூஸ் வந்துதான் இருக்கு, இன்னொருத்தர் பிடிபட்டு தான் இருக்கிறார். அதை நீங்க அறிவீங்க. இப்ப இரவைக்கு நியூஸ்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, அதுகளை தானே எதிர்பார்த்த நீங்க. உங்களோட பணங்களை கொள்ளையடித்து சூறையாடின இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துல இருக்கிற எங்கட இயற்கையான வளங்கள் நிறைந்த ஒரு மாவட்டம் மட்டக்களப்பு மாவட்டம். அதுல எங்கட வளங்களை சூறையாடின அரசியல்வாதிகளும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அரசு அதிகாரிகளும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே நீங்க பார்க்கலாம், காலப்போக்கில் கட்டாயம் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். எல்லாரும் இப்ப கலங்கி போயிருக்கிறாங்க. அடுத்தது யார், அடுத்தது யார் என்ற ஒரு பயத்துலதான் எல்லாருமே அமைதியாக இருக்கிறார்கள். எல்லாத்தையும் நீங்க கண்கூடாக மிக விரைவில் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
அது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல.
அதாவது தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்த விடயம் இந்த நாட்டு அரசியலில் ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு மிகவும் விசேடமான மைல்கல்லாகும். இதுவரை காலமும் ஒரு குறித்த ஒரு வர்க்கத்தினருக்கு மாத்திரம் உரித்தான அந்த அரசியல் பதவி என்பது சாதாரண குடிமக்களின் கைகளில் மாறிய அந்த தினம்தான் கடந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி. அதுபோன்று அந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இலங்கை மக்கள் வரலாற்று ரீதியாக எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இதுவரை காலமும் வழங்காமல் இருந்த அந்த தனி பெரும்பான்மை, அதாவது ஒரு தனி கட்சி என்ற ரீதியிலே தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு பாரிய வெற்றியினை மக்கள் வழங்கியிருந்தார். 25 மாவட்டங்களிலும், அதாவது 22 தேர்தல் மாவட்டங்களிலும் தமது பிரதிநிதிகளை பெற்றுக்கொண்ட தனி பெரும்பான்மையை கொண்ட ஒரு கட்சியாக, 3-2 பெரும்பான்மையை கொண்ட ஒரு கட்சியாக தேசிய மக்கள் சக்தி மிகவும் குறுகிய காலத்திற்குள் வளர்ச்சி அடைந்தது. பொதுவாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த நாட்டை பொறுத்தவரையிலே பல்வேறு தரப்பட்ட இன்னல்களுக்கு முகம் கொடுத்த ஒரு நாடாகத்தான் இந்த நாடு திகழ்ந்து வந்தது. இவ்வளவு வளங்களையும் வைத்துக் கொண்டு, அது இயற்கை வளங்களாக இருக்கலாம், மனித வளங்களாக இருக்கலாம், இவ்வாறான வளங்களை வைத்துக் கொண்டு உலகில் தோல்வி அடைந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கை ஒரு முக்கிய இடத்தினை பெற்றுக் கொண்டவை ஒரு மிகவும் துரதிருஷ்டவசமான விடயமாகும். அதாவது 1948ஆம் ஆண்டு கால பகுதியில் ஜப்பானின் பொருளாதாரத்திற்கு சற்று கீழே இருந்த இலங்கை 2022ஆம் ஆண்டு கால பகுதியில் வங்குரோத்து நிலையை அடைந்தது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். இதற்கு பின்னால் நாங்கள் சரியாக ஆராய்ச்சி செய்து பார்த்தோம் என்று சொன்னால், சரியாக ஆய்வு செய்தோம் என்று சொன்னால், அதற்கான பிரதானமான காரணிகளாக இருப்பது இந்த நாட்டில் இடம்பெற்ற ஊழல், மோசடி, வீண் விரயம், பிழையான அரசியல் கலாச்சாரம், பிழையான பொருளாதார கொள்கை, இனவாதம் உள்ளிட்ட விடயங்கள்.
ஆகவே மக்களை பொறுத்தவரையிலே கடந்த பல தசாப்தங்களாக மக்கள் விடுதலை முன்னணி என்ற ரீதியில் நாங்கள் தனியாக நாங்கள் முன்னெடுத்து வந்த அந்த போராட்டங்களை மக்கள் மயப்படுத்தப்பட்ட போராட்டங்களாக மக்கள் அதனை ஏற்றுக்கொண்டு கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் இந்த நாட்டில் ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு மக்கள் எழுச்சி ஏற்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இந்த நாட்டில் ஒரு ஆட்சி முறையில் ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான அந்த முதலாவது சந்தர்ப்பம் எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஆட்சி மாற்றம் என்பதற்கும் ஆட்சி முறையில் மாற்றம் என்பதற்கும் பாரிய வித்தியாசம் இருக்கின்றது. இதற்கு முன்னர் இலங்கையில் ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக ஆட்சி முறையில் மாற்றம் ஏற்பட்டது கடந்த வருடம் தான். அதாவது கடந்த செப்டம்பர் மாதம் அந்த ஆட்சி முறையில் ஏற்பட்டிருந்த அந்த மாற்றம் ஆரம்பித்தது. அது இரண்டாவது கட்டமாக நவம்பர் மாதம் அடுத்த வெற்றி நமக்கு கிடைத்தது. நாங்கள் நம்புகின்றோம், எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி இந்த மட்டக்களப்பு மாநகர சபை உள்ளிட்ட இலங்கையில் அனைத்து உள்ளூராட்சி சபைகளையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் அந்த சந்தர்ப்பம் மிகவும் அதிகமாக.